வணக்கம் நண்பா, I am a Tamilan channel உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரிட்ஜஸை எதுக்காக டெவில்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாத்தானின் பாலம். இந்த பிரிட்ஜ் வந்து பார்க்கறதுக்கு அசாதாரணமாக கட்டப்பட்ட ஒரு பிரிட்ஜாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த பிரிட்ஜோட சைஸும் இது கட்டப்பட்ட இடங்கள்னால இது வந்து தனித்துவமாக இருக்குது. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பல இடங்களில் இந்த பிரிட்ஜை வந்து அதிக அளவில் பார்க்க முடியும். இந்த பாலங்களை டெவில்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, இந்த பாலங்களை கட்டுறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து டெவில்ஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டதாகவும், அந்த ஒப்பந்தங்களின் படி தான் அந்த டெவில்ஸ் வந்து இந்த பிரிட்ஜை வந்து மக்களுக்காக போட்டு கொடுத்ததாகவும் ஒரு சில கட்டுக்கதைகளும் நாட்டுப்புற பாடல்களும் அந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கு. யூரோப்பில் வந்து அதிக அளவில் இந்த பிரிட்ஜஸ் வந்து பார்க்க முடியும். ஒவ்வொரு பிரிட்ஜுக்கும் ஒவ்வொரு மாதிரி கதைகள், ஒவ்வொரு டெவில்ஸு, ஒவ்வொரு மாதிரியான ஒப்பந்தங்கள். ஆனால் இது எல்லாத்துக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அந்த பாலங்கள் அசாதாரணமாக கட்டப்பட்ட பாலங்கள். அதே மாதிரி பாலம் கட்டி கொடுத்தா அதுக்கு வந்து ஒரு மனிதனோட உயிர் அந்த டெவிலுக்கு வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து காமனான ஒப்பந்தம், எல்லா கதைகள்லையும் எல்லா இடங்களையும் சொல்லக்கூடிய விஷயம். இந்த பாலங்களை வந்து டெவில்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், இந்த பாலங்களை வந்து ஒரு அசாதாரணமான ஒரு இடத்துல, ரொம்ப உயரமான இடத்துலயா இருக்கும், இல்லைன்னா மலைகளை குடைஞ்சு இந்த பாலங்கள் வந்து போடப்பட்ட மாதிரியா இருக்கும். இது வந்து மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது. இது வந்து டுவெல்த் செஞ்சுரியில தான் இந்த பிரிட்ஜஸ் வந்து கட்டியிருக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஆய்வாளர்கள் சொன்னாலும், அந்த டைம்ல கூட இதை கட்டுறதுக்கு மக்களால் முடியாது, இதை வந்து கண்டிப்பா ஒரு சாத்தானோட உதவியோட தான் கட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. ஒரு சில பாலங்கள் வந்து ஆத்தை கடக்கிறதுக்காக போடப்பட்ட பாலங்கள், மிகப்பெரிய பள்ளத்தை கடக்கிறதுக்காக போடப்பட்ட பாலங்கள். ஆனால் ஒரு சிலது வந்து மலைகளை குடைஞ்சு அசாத்தியமாக போடப்பட்ட பாலங்கள். அந்த பாலங்களுக்கு வந்து கீழே தூண்கள் வந்து அதிகமாக இருக்காது. அதே மாதிரி அந்த பாலங்களோட நீளம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த காரணத்தினாலையும் இதை வந்து டெவில்ஸ் பிரிட்ஜ்னு சொல்றாங்க. இது உண்மையிலேயே டெவில்ஸ் பிரிட்ஜா, டெவில்ஸ் கூட ஒப்பந்தம் போடப்பட்டு கட்டப்பட்ட பிரிட்ஜா, அல்லது அறியப்படாத மக்களால் போடப்பட்ட பிரிட்ஜா? அப்படி டெவில்ஸ்னால கட்டப்பட்ட பிரிட்ஜா இருந்தா எதுக்காக மக்கள் வந்து ஒரு சாத்தான் கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டு அந்த இடத்துல வந்து பிரிட்ஜை கட்டணும், அதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மிஸ்டீரியஸாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எவ்ரி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெவில்ஸ் பிரிட்ஜ் வந்து பொதுவாக அதிக அளவில் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜோட அமைப்பு தான் மற்ற பாலங்கள்கிட்ட இருந்து இந்த பிரிட்ஜை வந்து தனித்துவமாக மாற்றி காட்டுது. அஞ்சுலேருந்து பத்தடி அகலம் இருக்கக்கூடிய இந்த பிரிட்ஜ் வந்து ஒரு சில நேரங்களில் ஒரு குதிரை வண்டி போகிற அளவுக்கு மட்டும்தான் இந்த பிரிட்ஜு வந்து இருக்கும். அந்த அளவுக்கு சின்ன பிரிட்ஜாக தான் இந்த பிரிட்ஜுகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலங்களோட அமைப்பும் இதோட கவர்ச்சியும் தான் இதுகளுக்கான கட்டுக்கதைகளையும் நாட்டுப்புற பாடல்களையும் உருவாக்க காரணமாக இருந்திருக்கு. இந்த டெவில்ஸ் பிரிட்ஜ் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி ஒரே அமைப்போட இருந்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பிரிட்ஜுக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டெவில்ஸ் தான் வந்து ஒவ்வொரு பிரிட்ஜையும் தனித்தனியாக கட்டியிருக்கு. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் கூட ஒப்பந்தம் போட்டு அந்த பிரிட்ஜை வந்து அந்த டெவில்ஸ் வந்து கட்டி கொடுத்துருக்குன்னு எல்லாருனாலையும் சொல்லப்படுது. சரி, எதுக்காக இந்த பிரிட்ஜை கட்டணும், எதுக்காக ஒரு டெவில் கூட ஒப்பந்தம் போட்டு இந்த பிரிட்ஜை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பாலங்கள் மூலமாக இவங்க வந்து அதிக அளவு தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து தவிர்த்து இந்த சின்ன வழி மூலமாக சீக்கிரமாகவே அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி காரணங்களுக்காகத்தான் இந்த மாதிரி பாலங்களை டெவில்ஸ் கூட ஒப்பந்தம் போட்டு போட்டிருக்காங்க. சரி, இதை வந்து மக்களே போட்டிருக்கலாமே, எதுக்காக ஒரு டெவில் கூட ஒப்பந்தம் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, அந்த பாலங்கள் போட்டிருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே ரொம்ப அசாதாரணமான இடங்கள். ஏன்னா மலைகளை குடஞ்சு ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு ஒரு பாலம் போடுறது அந்த காலகட்டத்தில் மக்களால் முடியாது அப்படிங்கிறதும், ரெண்டாவது ரொம்ப அதிகமான ஆழமான பள்ளம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மேலே போடப்பட்ட பிரிட்ஜுகளும் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல மனிதர்களை வேலை செய்ய வச்சு அந்த இடத்துல வந்து பாலம் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால இவங்க வந்து டெவில்ஸ் கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதுல பெரும்பாலான பாலங்கள் வந்து ஒரே இரவுல கட்டப்பட்ட பாலங்களாக தான் எல்லாராலையும் சொல்லப்படுது. ஏன்னா இதை வந்து டெவில்ஸ் தான் கட்டியிருக்குங்கிறத முழுசா எல்லாருமே நம்புறாங்க. அப்படி இருக்கிறதுனால ஒரே இரவுல இந்த டெவில்ஸ் வந்து இந்த பிரிட்ஜை வந்து அந்த மக்களுக்கு கட்டி கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த பாலங்கள் கட்டி கொடுத்தது மூலமா ஒரு மனிதனோட உயிரை இந்த டெவில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் சில ஏமாற்றங்கள் அந்த டெவில்ஸுக்கு வந்து மக்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன, இந்த ஒவ்வொரு பிரிட்ஜுக்கும் தனித்துவமான ஒவ்வொரு டெவில்ஸ் வந்து கட்டி கொடுத்துருக்கு. அந்த டெவில்ஸ் வந்து மக்கள் கூட ஒப்பந்தம் போட்டு மனிதர்கள் எப்படி அந்த டெவிலை வந்து ஏமாத்துனாங்க, ஒவ்வொரு பிரிட்ஜுக்கும் ஒவ்வொரு கதைகள், ஒவ்வொரு டெவில்ஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையவே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களால் அதிகமாக நம்பப்படுது. ஸோ அது எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். அந்த டெவில்ஸ் கூட போடப்பட்ட ஒப்பந்தங்களோட ஒன்லைன் என்னன்னா, இந்த பாலங்கள் வந்து ஒரு பாலத்தை அந்த இடத்துல வந்து கட்டித்தரவோ அல்லது கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்குறக்கோ, ஏன்னா ஒரு சில பாலங்கள் வந்து டெவில்ஸ் தான் போட்டுது அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் ஒரே இரவுல. அப்படி இருக்கிறதுனால இதுக்கான அனுமதி கிடைக்கணும், இதுக்கான ஒப்பந்தம் போடணும் அப்படின்னா அந்த பாலத்து மேலே போகக்கூடிய முதல் உயிர் வந்து அந்த சாத்தானுக்கானது அப்படிங்கிறது தான் வந்து அந்த டெவிலோட டீல். இந்த ஒப்பந்தங்களுக்கு வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு அனுமதி கொடுத்தாலும் அதை நிறைய நேரங்களில் அந்த டெவில்ஸை வந்து மக்கள் ஏமாத்திருக்கிறாங்க. எந்த மாதிரி ஏமாத்திருக்காங்கன்னா, அந்த பாலத்து மேலே போகக்கூடிய முதல் உயிர் வந்து அந்த டெவில்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி இருந்தது இல்லையா, அதுக்காக இவங்க வந்து மக்கள் அனுப்புறதுக்கு பதிலாக நாய்கள், பன்னிகள், ஒரு சில நேரங்களில் முயல்களை கூட இந்த பாலத்து மேலே நடக்க வச்சு அந்த டெவில்ஸை வந்து ஏமாத்திருக்காங்க. இதனால ஒரு சில டெவில்ஸ் வந்து கோபப்பட்டு அங்கிருந்து மறைஞ்சிருக்கு. ஒரு சிலது கோபத்தில் அங்கே இருக்கக்கூடிய பாலங்களில் குதிச்சு அந்த பாலத்தை உடைச்சிருக்கு. ஒரு சிலது உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த பாலம் வந்து மேடு பாலமாக மாறி இருக்கு. இந்த மாதிரி கதைகளும் அங்கே வந்து அதிக அளவில் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிலதை வந்து ஏமாத்திருக்காங்க, ஒரு சிலதுக்கு மக்கள் தங்களோட உயிர்களை கொடுத்துருக்காங்க. அப்படி போடப்பட்ட பாலங்கள் தான் இந்த டெவில்ஸ் பிரிட்ஜ் பாலங்கள்னு அங்கே இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல அதிக அளவில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்புறாங்க. இப்போ வந்து அந்த கட்டுக்கதையில சொல்லக்கூடிய ஒரு சில கதைகளை வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுல ஒரு சிலதை பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல சமயங்கள்ல இந்த பாலங்கள் ஒரே இரவுல சாத்தானால போடப்பட்ட பாலங்கள் தான். அதுக்கு மக்கள் வந்து சில ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தங்கள் படி இந்த பாலத்தை கடக்கக்கூடிய முதல் சோல் வந்து அந்த டெவில்ஸுக்கானது. ஆனால் அதுக்கு பதிலாக மக்கள் வந்து அந்த டெவில்ஸை நிறைய தடவை ஏமாத்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா லூக்கா அப்படிங்கிற ஒரு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு டெவில்ஸ் பிரிட்ஜை கட்டுறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து டெவில்ஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி அந்த டெவில் வந்து இந்த பிரிட்ஜை வந்து மக்களுக்காக கட்டி கொடுத்துருக்குது ஒரே இரவில். அப்படி ஒப்பந்தம் போட்டவர் என்ன பண்றாருன்னா, அந்த பிரிட்ஜ் கட்டி முடிச்ச உடனே ஒரு நாயையும் ஒரு பன்னியையும் அந்த பிரிட்ஜை வந்து கடக்க வச்சு அந்த டெவிலை வந்து ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அதுல கோபமான அந்த டெவில் வந்து பயங்கரமா அந்த பிரிட்ஜ் மேலேயே குதிச்சிருக்கு. அதனால அந்த பிரிட்ஜ் வந்து மேடு பள்ளமா மாறி இருக்கு. இந்த மாதிரி நிறைய தடவை வந்து மக்கள் வந்து இந்த டெவில்ஸ் வந்து ஏமாத்தி தான் அந்த பாலங்களை வந்து கட்டி இருக்கிறாங்க. இப்பவும் நிறைய பாலங்கள் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல டெவில்ஸ் பிரிட்ஜ் அப்படிங்கிற நேம்ல நிறைய இடத்துல பார்க்க முடியும். அது வந்து ஒரு சில இடங்கள் வந்து டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்கு. அந்த பிரிட்ஜை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இது வந்து மனிதனால கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு வரும். ஏன்னா அதோட அமைப்பும் அது கட்டி இருக்கக்கூடிய இடமும் உங்களுக்கு அந்த எண்ணங்களை தான் கொடுக்கும். ஸோ இந்த காரணத்தினால தான் இதுக்கான கதைகளும் நாட்டுப்புற பாடல்களும் கவிதைகளும் அதிக அளவில் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பரவி இருக்கு. இந்த பிரிட்ஜை பற்றி பர்சனலாக என்னோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிங்கன்னா, டுவெல்த் செஞ்சுரியில் கட்டப்பட்ட பிரிட்ஜ் தான் இந்த பிரிட்ஜ்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா. அந்த டைமில் இதை வந்து மக்கள் வந்து சேர்ந்து இந்த பிரிட்ஜை வந்து கட்டி இருக்கலாம். அது வந்து யாருன்னே தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து கல்வெட்டுகளும் அதை கட்டினது யார் அப்படிங்கிறது ராஜாக்கள் மூலமாக தான் இது வந்து வரலாற்றில் பொறிக்கப்பட்டு எல்லா நாளையும் அறியப்படுது. அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கட்டியிருந்தாங்க, இது எப்படி எல்லாருக்குமே தெரியும். அதோட அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு படிப்பறிவும் இல்லைன்னா அதை வந்து எப்படி அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறதுனால இந்த பாலங்களோட அமைப்பு வந்து நல்லா இருக்கு, இதை வந்து நம்மளும் கட்டணும் அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான பிரிட்ஜையும் இந்த மாதிரியான அமைப்போடையும் கட்டியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா ஒரு டெவில் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு இந்த பிரிட்ஜை வந்து கட்டியிருப்பான்னு கேட்டிங்கன்னா என்னோட ஒப்பீனியன் கண்டிப்பாக கிடையாது. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் மட்டும்தான் இந்த பிரிட்ஜ் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கிராம மக்கள் மட்டும்தான் அதிக அளவில் இதை கட்டி பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால இது வந்து டெவில்ஸ் பிரிட்ஜாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பேருக்கு சொல்லிக்கலாம் டெவில்ஸ் கூட ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம். பட் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இதுதான். ஸோ இதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன, இந்த டெவில்ஸ் பிரிட்ஜ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்டீரியஸான டாபிக் ரெகுலராக வாட்ச் பண்ண நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எவ்ரி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்டீரியஸான டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.